இவருடைய படைகள்ல மனித படை இருந்த மாதிரி ஜின்னு படை இருந்தது. சுலைமான் நபியுடைய படையில ஜின்னுனா என்னன்ற விளக்கம் மற்றவங்களும் கேட்பாங்க இல்லையா, விளங்கிருமே. இதுல என்ன சொல்லப்படுதுன்னு கேட்டா, ஜின்னு என்ற ஒரு படை இருந்த மாதிரி மனிதன்கிற மனிதனுங்கிற ராணுவம் இருந்த மாதிரி ஜின்னு என்ற ஒரு ராணுவத்தையும் சுலைமான் நபி கைவசத்துல வச்சிருந்தாரு. இருபத்தி ஏழு பதினேழுல நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி வந்து முப்பத்தி நாலாவது அத்தியாயத்துல பதிமூணு பதினாலுல எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா, யஅமலு அதாவது ஒமினல் ஜின்னி மை யஅமலு பைன யதைஹி பிஇத்னி ரப்பிஹி, இறைவன் கட்டளை பிரகாரம் சுலைமானுக்கு பணியாற்றக்கூடிய ஜின்களும் இருந்தார்கள். அல்லாஹ்வுடைய கட்டளை பணியாற்ற சொல்லி சுலைமான் பணியாற்றுவார்கள். வமன் யுஸிர் மின்ஹும் அன் அம்ரினா நுذிக்ஹு மின் அஸாபி ஸஈர், நமது கட்டளை யாராவது மீறினால் கடும் தண்டனையை நாம் சுவைக்க செய்து விடுவோம் என்று எச்சரிக்கை பண்ணி சுலைமான் சொல்றதை கேட்கணும், மீறினீங்க நடக்கிறது வேற அப்படின்னு நம்ம ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஆர்டர் பண்ணால என்ன நடந்துச்சுன்னு கேட்டா, யாமலூன லஹு மாயஷா, அவர் விரும்பியதையெல்லாம் அந்த சைத்தான்கள் ஜின்கள் வந்து செய்து கொடுத்தன. ஜின்கள் வந்து சுலைமான் நபி விரும்பியதையெல்லாம் செய்து கொடுத்தன. என்ன செய்து கொடுத்தன? மின் மஹாரி, போர்க்கருவிகள் அல்லது உயர்ந்த கட்டிடங்கள், தமாசில் உருவச் சிலைகள், ஜுஹானின் கல் ஜவாப், அந்த தடாகம் இருக்கிற நீர் தடாகம், தடாகம் போன்ற பெரிய பெரிய சட்டிகள், பானைகள், அதாவது பானையா பெருசா இருக்குமே, தடாக அளவுக்கு பெருசு. நம்ம ஹவுல் இருக்குல்ல, ஒரு சில ஹவுல் வச்சிருப்பாங்கல்ல பள்ளி பள்ளி பள்ளிவாசல்ல, அந்த அளவுக்கு பாத்திரம், நகர்த்த முடியாத பாத்திரம். நல்லா தூணு போட்டு நிப்பாட்டி வச்சிருக்கோம், ஏணி வச்சுதான் ஏறணும். அந்த மாதிரியான அளவுக்கு பாத்திரங்களை எல்லாம் அவருக்கு செய்து கொடுத்தன. ஜின்கள் வந்து உயர்ந்த கட்டிடங்களை கட்டி கொடுத்தன, போர்க்கருவிகளை செய்து கொடுத்தாங்க, உருவச்சிலைகளை செஞ்சு கொடுத்தாங்க. அதுக்கு அப்புறம் வந்து அந்த ஹவுல மாதிரி ஒரு தடாகம் போன்ற அளவுக்கு தட்டுகளை எல்லாம் தட்டுகளை எல்லாம் செய்து கொடுத்தார்கள். குதூரி ராசியார், நிறுவப்பட்ட பெரிய பெரிய தேக்ஸாக்கு தேக்ஸாமாங்கல்ல கல்யாணத்துக்கு சமைக்கிற பாத்திரங்கள், அந்த மாதிரியான பாத்திரங்களை எல்லாம் அவருக்கு செய்து கொடுத்தார்கள் என்று முப்பத்தி நாலாவது அத்தியாயத்துல பனிரெண்டு பதிமூணு ஆகிய வசனங்கள்ல நீங்க பார்க்கலாம் அவருக்கு கொடுத்த ஆற்றல். அதே மாதிரி வந்து ஒரு கட்டத்துல வந்து பக்கத்து நாட்டுல ஒரு ராணி இருக்கிறாங்க. அந்த ராணி சும்மா பின்னாடி வருது. அதை அந்த சிம்மாசனத்தை யார் தூக்கிட்டு வரேன்னு கேட்கிறாரு. ஒரு ஜின்னு வந்துருச்சு, நான் கொண்டு வரேன்னு சொல்லுது. அப்ப ஒரு நாட்டுல உள்ள சிம்மாசனத்தை கொண்டாந்து தர்றது கண்மூடி திறக்கிறோம் கொண்டாந்து தரேன்னு சொல்லுது. அப்படி சொன்னதாக இருபத்தி ஏழாவது அத்தியாயத்துல நாற்பதாவது வசனத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுறான், முப்பத்தி ஒன்பது நாற்பதுல. அப்போ ஜின்கள் என்பது ஒரு பயங்கரமான வேலை செய்யக்கூடியது என்பதும் அவர் என்ன சொன்னாலும் கேட்கக்கூடியது என்பதும் இதுல வந்து வழங்குகிறது. அதே மாதிரி வந்து குல்ல பன்னாயின் வகவாஸ், சைத்தான்கள்ல கட்டிடம் கட்ட தெரிந்த ஏராளமான பேரை அவருக்கு வசப்படுத்தி கொடுத்தோம். முத்து குளிக்கின்ற ஏராளமான சைத்தான்களை அவருக்கு வசப்படுத்தி கொடுத்தோம். விலங்கு போடப்பட்ட எத்தனையோ சைத்தான்களையும் அவருக்கு நாம் வசப்படுத்தி கொடுத்தோம் என்று சொல்லி முப்பத்தி எட்டாவது அத்தியாயத்துல முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டு ஆகிய வசனங்கள்ல பார்க்கலாம். இந்த வசனங்கள்லாம் என்ன சொல்லப்படுதுன்னு கேட்டா, சுலைமான் நபி அவர்களுக்கு வந்து ஜின்னு சைத்தான் என்ற இரண்டு படைப்புகளுமே அல்லாஹ் வசப்படுத்தி கொடுத்தான். வசப்படுத்தினா எதுக்கு? இந்த உலகத்தில் செய்யற காரியமா செய்வதற்கு, வேற உள்ளங்கள்ல அந்த மாதிரியான வசப்படுத்தி கொடுக்கல. என்னன்னு கேட்டா, ஒரு மனிதன் வேலை வாங்குவோம் இல்லையா, அந்த மாதிரி வேலை வாங்குகிற அளவுக்கு அவருக்கு சைத்தான்களை கட்டுப்படுத்தி கொடுத்ததாக அல்லாஹ் சொல்லி காட்டான். அப்ப இந்த இடத்துல நம்ம ஜின்னுண்டா என்ன, சைத்தாண்டா என்ன, சுருக்கமா, அதுவே பெரிய தலைப்பா போயிடக்கூடாது. உங்களுக்கு ஏற்கனவே வந்து ஈமானின் கிளைகள்ங்கிற தலைப்புல வந்து விரிவா விளக்கப்பட்ட விஷயம் தான். புதிய சகோதரர்கள் யாரா இருப்பாங்க என்பதற்காக நீ ஒரு சாட்ட சுருக்கமா ஜின்னு சைத்தான்கிற இல்லையா, ரெண்டுமே ஒண்ணுதான். ஒரு வகையில பாத்தீங்கன்னா எப்படி ஒண்ணுன்னு கேட்டா, ரெண்டு நெருப்பினால் படைக்கப்பட்டது. ஜின் என்று சொல்வதும் சைத்தான் என்று சொல்வதும் வந்து நெருப்பினால் படைக்கப்பட்ட ஒரு படைப்பு. இன்னும் தெளிவாக சொல்வதாக இருந்தால் சைத்தான் என்பவனே ஜின்னுல ஒரு ஆள் தான். சைத்தான்கிற இப்லீஸ், இப்லீஸ்னு ஒரு நபர் தானே. இப்லீஸ்ங்கிறவன் யாருன்னு கேட்டா அவன் ஜின்னுல உள்ள ஒருத்தன் தான். ஜின்னுங்கிற ஒரு படைப்பு தான் இருக்கிறத விட சைத்தான்கிற தனி படைப்பு கிடையாது. ஜின்னுங்கிற படைப்புல, மனிதருங்கிற படைப்புல நான் ஒரு ஆள் இருக்கிறேன்ல, நீங்க ஒரு ஆள் இருக்கிறீங்கல்ல, அது மாதிரிதான் மனிதர்கள் ஆதம் நபின்னு ஒருத்தர் இருந்தார்ல, அது மாதிரி ஜின்கள்ல இப்லீஸ்னு ஒருத்தன் தான். அப்படி வச்சுட்டு போங்களேன். மனிதர்கள் ஆதம் தான் என்ன, ஆதம் தனி படைப்புனா சொல்லுவீங்க? மனிதன் என்ற படைப்புல அவர் ஒரு மெம்பர், ஜின் என்ற படைப்புல இப்லீஸ் என்பவன் ஒரு மெம்பர். அவ்வளவுதான் வந்து ஜின்னுக்கு சைத்தானுக்குள்ள வேறுபாடு. சைத்தான் தான் யாருன்னு கேட்டீங்கன்னா, இப்ப அந்த இப்லீஸ்னு ஒருத்தன் இருந்தான்ல, அவன் வழியா வரக்கூடிய சந்ததிகள் மட்டும்தான் சைத்தான் சொல்லுவேன். அதாவது ஜின்னு இனத்துல வந்த ஒரு நபருக்கு பேர் இப்லீஸ், இப்லீசுடைய சந்ததிகளுக்கு பேரு சைத்தான். அப்ப ஜின்களை பொறுத்த வரைக்கும் எப்படி இருப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா, அவங்கள நல்லவங்க இருப்பாங்க, கெட்டவங்க இருப்பாங்க. ஜின் என்ற ஒரு படைப்பு நெருப்பால் படைக்கப்பட்ட படைப்பு. நெருப்பால் படைக்கப்பட்டது என்பதற்கு ஆதாரம் பதினைந்தாவது அத்தியாயம் இருபத்தி ஏழு வசனம், ஐம்பத்தஞ்சாவது அத்தியாயம் பதினஞ்சாவது வசனம். இந்த ரெண்டு வசனங்கள்ல என்ன இருக்குன்னு கேட்டா, ஜின்னை வந்து நெருப்பால் படைத்தோம், மனிதனை மண்ணால் படைத்த மாதிரி ஜின்னை நெருப்பால் படைத்தோம். அதே மாதிரி இப்லீஸ்ங்கிறவன் இருக்கான்ல, அவன் ஜின்னில ஒருத்தன் தான் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்பினால் பதினெட்டாவது அத்தியாயம் ஐம்பதாவது வசனத்துல கான மினல் ஜின்னி, இப்லீஸ்ங்கிறவன் ஜின்னில் ஒருவனாக இருந்தான் அப்படின்னு Quran சொல்லுது. அப்ப இப்லீஸ்ங்கிறது ஜின்னுங்கிறது ஒண்ணுதான். ஜின்னுங்கிறது ஒரு இனத்துக்கு பேரு, இப்லீஸ்ங்கிறது ஒரு நபருக்கு பேரு. முடிஞ்சு போச்சா? இந்த இப்லீஸ் கெட்டு போயிட்டான்ல, கெட்டு போன பிறகு இறைவனுடைய கட்டளையை மீறிய பிறகு அவனுக்கு பிறக்கக்கூடிய பிள்ளைகள் சந்ததிகள்லாம் இருக்கு பாருங்க, அதுகள் தான் சைத்தான்கள். படைப்புல ஜின்னு, அவங்க இப்லீசுடைய பிள்ளைங்க எல்லாமே கெட்டவங்களா இருப்பாங்க. அவனுடைய வாரிசுகள் பூராவுமே மனித உள்ளங்கள்ல ஊடுருவி கெடுக்கிற அதிகாரம் வாங்கியிருக்கிறாங்க. ஜின்னுக்கு அந்த அதிகாரம்லாம் வாங்கிட்டு வரல. உள்ளத்துல ஊடுருவி கெடுக்கிற அதிகாரம் கிடையாது. நல்ல ஜின்னு இருப்பாங்க, கெட்ட ஜின்னு இருப்பாங்க, ஒழுங்கா நடக்கக்கூடிய ஜின்னு இருப்பாங்க, அல்லாஹ்வுடைய கட்டளையை மனிதர்கள் இருக்கிற மாதிரி பகுத்தறிவு வழங்கப்பட்டிருப்பாங்க என்பது நம்ம திருக்குர்ஆன்ல இருந்து நமக்கு அது விளங்கக்கூடிய ஒரு விஷயம். இப்ப வந்து ஒரு இடத்துல அல்லாஹ் அப்படியே கேட்கிறான், அப்ப தத்தகு ஊனகு ஒரு துர்ரியத்தகு அவுலியா மின் தூனி, சூரத்துல் கஹ்ஃபுல அவனையும் இப்லீஸையும் அவனுடைய புள்ள குட்டிகளையும் நீங்கள் உங்களுடைய உற்ற நண்பர்களாக ஆக்கப் போகிறீர்களா நல்லா கேட்கிறான். இப்லீஸுக்கு புள்ள இருக்குன்னு அல்ல. அவ தத்தகு ஊனகு ஒரு துர்ரியத்தகு, இப்லீஸையும் அவனுடைய துர்ரியத்துகளையும் பிள்ளைகளையும் நீங்கள் உங்களுடைய உற்ற நண்பர்களாக போகிறீர்களான்னு Quran ல கேட்கிறான். அப்ப இப்லீஸுடைய புள்ள குட்டிகளுக்கு பேர் தான் என்னது? சைத்தான். அது பரக்கத்தா இருக்கு, நிறைய இருக்கு. நம்ம ஒரு ஆள்கிட்ட ஒரு ஆளுக்கு ரெண்டு மூணு பேர் இருப்பாங்க, அந்த கணக்குல பெருகி போயிருக்கிறாங்க. அது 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 ஒரு விஷயத்தை விளங்கிக்கணும். அது போக மனிதர்களை மாறிய ஜின்களுக்கு வந்து ஏவல் விளக்கல் கட்டளைகள் உண்டு. நல்லது செஞ்சா சொர்க்கம். இப்ப ஆடு இருக்குது, ஆட்டுக்கு சொர்க்கம் உண்டா? ஆட்டுக்கு நரகம் உண்டா? மாட்டுக்கு உண்டா? கழுதைக்கு உண்டா? குதிரை ஒண்ணுக்கும் கிடையாது. யாருக்கு சொர்க்க நரகம்? மலைக்கு கூட கிடையாது சொர்க்க நரகம்ன்றது. ஏன்னா அவங்க நல்லதும் கெட்டதும் செய்யற மாதிரி படைக்கப்படல, வெறும் நல்லதே செய்யற மாதிரி படைக்கப்பட்டிருக்காங்க மலக்குகள். அவங்களுக்கு சொர்க்க நரகம் விசாரிச்சு தீர்ப்புல வழங்க முடியாது. ஆனால் மனிதனுக்கு என்ன செய்ய முடியும்? நல்லது செஞ்சா சொர்க்கம், கெட்டது செஞ்சா நரகம்னு கொடுக்க முடியும். இதே மாதிரி ஜின் என்ற படைப்புக்கும் உண்டு. கண்ணுக்கு தெரிய மாட்டார்களே தவிர, ஜின் ஒரு படைப்பு இருக்குது, நம்முடைய மனிதனுடைய கண்களுக்கு அவர்கள் தென்பட மாட்டார்களே தவிர மற்றபடி எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா அவங்களுக்கும் பகுத்தறிவுலாம் இருக்கிறது. நல்லது செய்யறவங்க இருப்பாங்க, கெட்ட செய்யறவங்க இருப்பாங்க. இது எங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுன்னு கேட்டீங்கன்னா, இதுக்கு ஏராளமா Quran ல வந்து நூற்றுக்கணக்கில் ஆதாரங்கள் இருக்குது. ஒரு சான்றுக்காக ஒன்று ரெண்டு சொல்வதாக இருந்தால் ஆறாவது அத்தியாயம் நூத்தி இருபத்தி எட்டாவது வசனத்துல யௌம யஹ்சுருஹும், அனைவரையும் ஒன்று திரட்டக்கூடிய நாளில், யா மாஷர ஜின்னி, ஜின் கூட்டமே நல்லா கேட்பான், விசாரிப்பான், ஜின்னு விசாரணை இருக்குது. கதிஸ்தக்சரத்தும் மினல் இன்சி, அதிகமான மனிதர்களை நீங்கள் வழிகெடுத்து விட்டீர்கள் என்று சொல்லி அந்நாள் மசுவாக்கும், நரகம்தான் உங்களுடைய தங்குமிடம் என்று அல்லாஹ் சொல்லுவான். இது வந்து ஆறு நூத்தி இருபத்தி எட்டுல ஜின்களுக்கு நரகம் இருக்குங்கிறது விளங்குகிறது. அதே மாதிரி ஆறு நூத்தி முப்பதுல அங்கிட்ட ஒரு ரெண்டு பர்சன்ட் தள்ளி ரெண்டு பேரும் சேர்த்து கூப்பிடுறான், யா மாஷர ஜின்னி வல் இன்சி, மனித கூட்டமே ஜின் கூட்டமே, அலம் ஏத்திக்கும் ருசுலும் மின்கும், உங்களுக்கு தூதர்கள் வரவில்லையா? எக்குசூன அலைக்கும் ஆயாத்தி, என்னுடைய வசனங்களை அவர்கள் ஓதி காட்டவில்லையா அப்படின்னு கேட்டா என்ன அர்த்தம்? அப்ப அல்லாஹ்வுடைய தூதர்கள் வந்தார்கள்னா நல்லது கெட்டது இருக்குன்னு அர்த்தம். அல்லாஹ்வுடைய தூதர்கள் நமக்கு வந்திருக்கிறாங்க, நல்லது செய்ய சொன்னாங்க, கெட்டது செய்ய வேணாண்டாங்க. அதனால அதெல்லாம் சொல்லிவிட்டு ஆஹ் அதை வந்து அல்லாஹ் வந்து எச்சரிக்கை பண்றான், விசாரணை நடத்துங்கிறான் ஆறுநூத்தி முப்பதுல. அதே மாதிரி ஏழு நூத்தி முப்பத்தெட்டு எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஏழு முப்பத்தெட்டு வெறும் முப்பத்தெட்டு ஏழு முப்பத்தெட்டுல உதுகுலு ஃபீ உமமின் கது ஹலத்து மின்.